போட்டு போட்டா அண்ணா போட்டுனா டிரைவர்னே இருங்கண்ணே, பார்த்துக்கிறோம்னே, இருங்கண்ணே இருங்கண்ணே இருங்கண்ணே. முதல் பரிசை பெறுவதற்கு மூக்கப்பனா மயிலா சதீசா மகா தேவனா கருப்பைய மாவிலங்காவையெல்லாம் அண்ணே போட்டேன் போட்டேன். அட யாரா அந்த உட்கார்ந்து இருக்கிறது? பசுபதியா சுப்பையாவா மோகா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் 18 வண்டிகள் 18 வண்டிகள் போட்டு வேன் போட்டோம். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் சேதுபதி குபேந்திரன் MC Rasuthevar நினைவாக கம்பம் பங்களா ஈஸ்வரன். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு முன்னாள் அமைச்சர் பெருமகனார் மேல செல்வனூர். ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 18 வண்டிகள்.
போய்க்க போய்க்க, முன்னாடியே போய்க்கோ, முன்னாடியே போய்க்கோ. இந்த வாரத்தில் போய்க்கோ. இங்கிட்டு இங்கிட்டு.
பானையில் பானையில் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் கே சேதுபதி. கடுமையான போராட்டம். மூக்கப்படம் மயிலா அரலிங்கமா சதீசா அங்கு சாமியா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் சேதுபதி, சேதுபதி கூடலூர். ஆர்வரிக்காதியப்பா வேற அதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் சேதுபதி குபேந்திரன் MC Rasuthevar நினைவாக கம்பம் பங்களா ஈஸ்வரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக முன்னாள் அமைச்சர் பெருமகனார் மேலச்செல்வனர் ஸ்ரீ முருக ஐயனார் பிபி பண்ணை சாவில் கூழாங்கால். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சதீஷ் மருங்கூர் நாச்சியார் புதுமைப்பட்டி கருப்பையார் நினைவாக சீமான் பொய்யாதல்லூர் ஹபீப் முகமது. நான்காவதாக வெட்டிவல் எஸ் பி சுந்தரேசன் நினைவாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலமா மோகா மணிக்காலையா மகாதேவனா அரளிங்காமா SP Pattada SMM Rafiq SRM SPM Salah. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய ஐந்தாவதாக ஏநாட்டி ஏடிஎம். கடுமையான போராட்டம். போட்டு போட்டு போட்ட. ஏழாவதாக திருப்புவனவாசல். ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள் 18 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு கூடலூரா கூழாங்கால் மேல செல்வனூரா, கடுமை எஸ்பி பட்டணமா, வெட்டி வயலா? ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள். ஏனாதிலா ஈஸ்வரன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக மேல செல்வனூர் ஸ்ரீ முருகையனார் பிபி சாகுல் பண்ணை சாகுல் கூழாங்கா.
பின்னாடி விட்டுருமா? நிப்பாட்டிக்கோ.
மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi SRMK SPM Salam.
நல்லா ஓர வை, நல்லா ஓர வச்சுக்கோ.
நான்காவதாக வெட்டிவயல் SP சுந்தரேசார் நாட்டின்கேரி பிரபஞ்சமங்கலம். ஐந்தாவதாக ஏனாங்க அலசியா ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டிகள்.
அவ்வளோதானா? ஆடு காணோம். ஆ இரு, கொஞ்சம் பொறுமையாக போய்க்கோ. அதே மாடு வருது. ஹலோ, யாரு? இல்லை இல்லை. ஆ சரி. ஆயா ஆயா ஆயா. வா, லெஃப்ட் கேட்டு வா. அதான் ஒன்றும் இல்லை. சரி சரி, ஓகே.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம்.
இரண்டாவதாக ஏனாதி ஏடிஎம், மூன்றாவதாக வெட்டிவயல் எஸ்பி சுந்தரேசன். போட்டுங்க. மயில அரலிங்கம், முருகேசன், சதீஷ், சந்தோஷ்.
வர வர பதில் வச்சிருக்காப்ல. என்ன போய்க்க போய்க்க. கார் வச்சுனா எவ்வளோ? 100 ரூபா ஆகுமா? யாரும் பின்னாடி யாரும் மாடு முன்னாடி போய்.
மூன்றாவதாக வெட்டிவயல் எஸ்பி சுந்தரேசன். நாட்டுச்சேரி பிரபஞ்சான் அம்பலா. தம்பி தண்ணி ஊத்திராரியா? தண்ணி ஊத்திரு. என்னடா பூரா மீன் முடிக்கிற மாதிரியே நிக்கிறியா நீங்க? வாடி வச்சுக்கிட்டு போட்டா போட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர், இரண்டாவதாக ஏனாதி ஏடிஎம், மூன்றாவதாக வெட்டிவயல், நான்காவதாக எஸ்பி பட்டணம், ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்தில்.
முன்னாடி போய்.
தண்ணி ஊத்திராங்க, தண்ணி ஊத்திராங்க தம்பிலா. முதல் பரிசு பெறுவதற்கு மூக்கப்பனா, மணிக்காளையா, அரலிங்கமா, சந்தோஷா, அங்குசாமியா, முருகேசனா, சதீஷா. தம்பி பைக் வாங்க ராஜாக்களா, உரியாங்க ராஜாக்களா. முதல் திருப்போணாசல் பாக்கியராஜ், பூம்பள்ளம் திலீப் ஐயனார். ஆறாவதாக ஹபீக் முகமதா. பைக் வாங்கடா, பைக் வாங்கடா, ஐயோ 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 வாங்கடா. ஒன்றல்ல இரண்டல்ல, மருதூர் வாங்க, பைக் வாங்க போ. முதல் பரிசை பெறுவதற்கு கூடலூர், இரண்டாவதாக ஏனாதி ஏடிஎம், மூன்றாவதாக எஸ்பி பட்டணம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சந்தோஷ் போட்டு பைக் போட்ட மருந்தூர் EMS Mohammed sir. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 18 வண்டிகள், 10 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மூக்கப்பனா, மணி காளையா. தண்ணி விட்டாலே என்னன்னா நீங்க மனுஷன் சொல்லிக்கிட்டே வரமுல. இந்த ராமநாதபுரம் மாட்டை நீங்க போட்டு விடுங்க, அந்த மாட்டுக்கெல்லாம் 3000 ரூபாய் போட்டு விடுங்க. மூக்கப்பனா, பைக் வா, பைக் வா, மாடு ஓட்டிட்டா, பைக் வா. மூக்கப்பனா, அரலிங்கமா, மணிக்காளையா, சந்தோஷா, சதீஷா. ஆனா கமிட்டியா வண்டியில வந்து வைங்கிறேன், கத்த விடாதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மருதூர் EMS Mohammed chance, மூன்றாவதாக SP பட்டணம், நான்காவதாக ஏனாதி ஏடிஎம், ஐந்தாவதாக மருந்தூர் நாச்சியார், ஆறாவதாக வெட்டிவயல், ஏழாவதாக திருப்பூர் வாசல். வேண்மதுவா வேண்மதுவானே, நீ பைக்க போச்சுன்னா நீ ஏறி போயிடுற, என்ன பண்றது? அடுத்த வருஷத்துக்கு சரியாயிடுவானே, நீ அடுத்த வருஷம் கரெக்ட் பண்ணிடுறேன். மெதுவா போனேன். முதல் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக SP Pattanam, SMM Rafiq, SRM SPM Salam. மூன்றாவதாக பூங்கலத்தார், தங்கத்ரா மீன்கடை மதுரை. ஐந்தாவதாக திருப்புவன வாசல், ஆறாவதாக மரும்பூர் நாச்சியார். 18 வண்டிகளிலே 6 வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னே பிணைந்த முதல் பரிசை பெறுவதற்கு மூக்கப்பன் சாரதி, துணை சாரதி வரிசை ஓட்டிக்கிறா. ஒன்றல்ல இரண்டல்ல, 18 வண்டிகள், 18 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர், இரண்டாவதாக SP Pattanam SRN கோஸ் SPM சலா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்த 18 வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் சேதுபதியா? கூடலூர் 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 தேனி மாவட்டம் கூடலூர் கூடலூர் கூடலூர். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் சேதுபதியார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு SP Pattanam SR and SPM Salam. மூன்றாவதாக மருங்கூர் EMS Mohammed Hasan.
ரைட்டாக போய்க்கோ, ரைட்டாக ரைட்டாக போய்க்கோ.
நான்காவதாக மகாதேவா. போட்டு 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 போட்டு. வீரக்குடி முருகையனார் மேலச்செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி.
போகணும் போதும்.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. ஆத்தாடி பள்ளிக்கூடமா போட்டான் மாடு வருது. முதல் பரிசை பெறுவதற்கு தம்பி சதீஷும் மகாதேவனே மறுத்துக்கிறாம விரசு ஓட்டி வாங்க. கூடலூர் தண்ணி பாட்டு தூக்கி போட்டான் யாராவது. கூடலூர் ஏண்டா ஏண்டா 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்ட ஏன் இந்த படுத்துறா வாங்கடா ராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு Gudalur Sethupathi Kubendran MC SR and Co SPM Salam. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முருகையா துணை மேலச்செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. வீரகுடி முருகையனார் மேலச்செல்வனூர். இந்த சவுண்ட்லயும் பொம்பளை பிள்ளைகிட்ட பேசிட்டு வரான் பாரு, நடுவில் உட்காந்து போய் பாத்துக்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? விரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதியில் கவனம், விரசு ஓட்டிக்கிறேன். எழுத முடிய போது அவங்க கழுத்துல கொடி பத்திரம். விரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியில் கவனம். முதலாவதாக கூடலூர் கூடலூர் கூடலூர். முதல் மாடு கூடலூர் காசி சாண்டிலியான் கம்பா. இரண்டாவதாக SP பட்டணம் எஸ் பிறகு மேலச்செல்வனூர் முன்னாள் அமைச்சர் பெருமகனா சத்தியமூர்த்தி வரசு ஓட்டுகிறனா. சாரதியில் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. நேருக்கு நேரம் யாரா இருந்தாலும் வரசு ஓட்டிக்கிறீங்க. அட்வான்ஸா இறங்கி ஓடிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க. வெளியே அஞ்சு இருக்கு. மாடு சென்றாயிடுச்சுன்னா உள்ளோட்டி ஏறி வண்டியில உட்காந்துக்கிறோம். கடுமையான போராட்டம். மூக்கப்பனா அரலிங்கமா, மூக்கப்பனா அரலிங்கமா, மூக்கப்பனா அரலிங்கமா. எஸ்பி பட்டணமா
போய்க்கோ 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 போய்க்கோ.
கூடலூர் இரண்டாவதாக. இங்க எங்க இருக்குது? மூன்றாவதாக மகாதேவன், நான்காவதாக சதீஷ்.